அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 12 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நல்ல வாஸ்துக்கு 100% அமைஞ்சிருக்கிற மாதிரி லேண்டு தான் பார்க்குறோம். இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, பொள்ளாச்சி டு கோவை NHலேருந்து கிழக்கு பக்கமாகவும், பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து மேற்கு பக்கமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸும் ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய பூமி, நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வடக்கு சரிவும் கிழக்கு சரிவும் சேர்ந்த மாதிரி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. பிஏபி வந்து இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 2 கிணறு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து நம்ம காமிச்சிடுறோம். உள்ளே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு farm house வீடு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 2 BHK அளவு இருக்கிற நல்ல ஒரு RC வீடு உள்ளே இருக்குதுங்க. வீட்டை சுற்றி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து பூச்செடிங்க, பழ மரங்க அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு farm house வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்கிங் வசதியோடு இருக்குது. காம்பவுண்ட் வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். கிணறு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 2 கிணத்துல இது வந்து ஒரு கிணறுங்க. இந்த ஒரு கிணறுல வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறு. ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 10 HP வந்து இதில் அவைலபிளாக இருக்குதுங்க. 10 HP free சர்வீஸோடு இருக்குது. இன்னொரு கிணறு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 7 HP free சர்வீஸோடு இருக்குதுங்க. இது வந்து இன்னொரு கிணறு, ரெண்டாவது கிணறு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ரஸரும் வந்து இருக்குது. போர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 போர் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. அதையும் வந்து நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த கிணத்துலையுமே வந்து வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரெண்டுமே வந்து நீட்டாக பாம்பேரி கட்டி ரொம்ப நீட்டான கிணறு. இதில் வந்து 7.5 HP free service இருக்குது. மொத்தமாக வந்து 17 HP free சர்வீஸும் இருக்குதுங்க. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 12 ஏக்கரில் ஒரு 7 ஏக்கருக்கு வந்து ஒரு 25 வயசு மரங்களும், பாக்கி இருக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15 வயசு மரங்களும் இருக்குங்க. உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா கொய்யா மரம், மாமரம், எலுமிச்சை மரம் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு 4-5 மரங்கள் வந்து இருக்குது. ஊடு பயிராக வந்து வாழையும் வந்து வச்சுருக்காங்க. மேற்கொண்டு ஊடு பயிர் நம்ம ஃபுல்லுமே வந்து வாழை பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை பாக்கு அந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கலாம். நீங்கள் தோட்டத்துக்கு ஆளுங்க வந்து வேலைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 ஃபேமிலி தங்குற அளவுக்கு இட வசதியோடு இருக்குதுங்க. செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்குற அளவுக்கு உள்ள நீட்டாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். ரொம்ப நீட்டான பூமி, வாஸ்து, வாட்டர் சோர்ஸு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.